வணக்கம். ஒரு புத்தகம் என்ன பண்ணும்? ஒரு புத்தகம் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை நம்மளுக்கு சொல்லித் தரும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு காமன் நேரம் தான் ஆச்சு. ஆனா ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயத்தை அந்த புத்தகம் சொல்லுச்சு. அந்த புத்தகம் என்னன்னா ஈரடி போர் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல நான் என்ன அப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா, காந்தியடிகள் இந்தியாவுக்கு வர்றதுக்கும் அஹிம்சை வழி வர்றதுக்கும் ரெண்டு தமிழர்கள் காரணம். ஒருத்தங்க தில்லையாடி வள்ளியம்மை நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னொருத்தங்க யாருன்னா, அதுக்கு நான் ஒரு உண்மை சம்பவம் சொல்றேன். இதை பத்தி காந்தியடிகளே அவங்க சுயசரிதையில எழுதியிருக்காங்க. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கால இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல டால்ஸ்டாய்க்கு தன்னோட எண்ணங்களை பத்தி ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல அவங்க தாய்மொழியான ரஷ்ய மொழியில டால்ஸ்டாய் திருப்பி ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அதை துவாரகநாத் தாஸ் அப்படின்னு அவங்களோட ஒரு ஆப்பிரிக்கா நாட்டு தோழர் குஜராத்தி மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் மொழிபெயர்த்து தந்திருக்காங்க. அதுல அவங்க டால்ஸ்டாய் ஒரு ஆறு மேற்கோள் வந்து கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே காந்தியடிகளுக்கு ரொம்ப பிடிச்சு போய் இது என்ன அப்படின்னு தேடும் போது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, இது திருக்குறள் அப்படின்னு. திருக்குறளை ரஷ்ய மொழியில டால்ஸ்டாய் படிச்சு அதை தான் காந்தியடிகளுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல ஒரு திருக்குறள் மட்டும் காந்தியடிகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்னன்னா, அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை. இந்த ஒரு திருக்குறள் தான் காந்தியடிகளை இந்தியா பக்கம் அஹிம்சை பக்கம் திருப்ப வச்சது. அப்ப யோசிச்சு பாருங்க, காந்தியடிகள் மகாத்மாவா மாறினதுக்கு காரணமே இந்த திருக்குறள் தான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நிறைய புத்தகங்களை படிக்கணும். நன்றி.